அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. முந்தைய காணொலியில திருமழிசை ஆழ்வார் குறித்த பதிவை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரை பத்தி பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி நம்ம UGC net Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. இன்றைய வகுப்புல நம்மாழ்வார் குறித்து தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மாழ்வார் பிறந்த ஊர் ஆழ்வார் திருநகரி. ஆழ்வார் திருநகரிக்கு இன்னொரு பெயர் இருக்கு, திருக்குருகூர். இந்த திருக்குருகூர் பாண்டிய நாட்டுக்கு உட்பட்ட ஒரு பகுதியா இருந்திருக்கு. தந்தையினுடைய பெயர் மாறன் காரியார். மாறன் அப்படின்றது பாண்டியருடைய அந்த வம்சத்துல வந்தவருக்கு குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாடலா பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த மாறன் காரியார் வந்து பராந்தக நெடுஞ்சடையனுடைய அந்த அவைக்களத்துல அமைச்சரா பணிபுரிஞ்சிருக்கிறாரு. தாயாரினுடைய பெயர் உடையநங்கை. நம்மாழ்வாரினுடைய வாழ்ந்த காலகட்டம் அப்படின்னு பார்க்குறப்போ கிபி 9ஆம் நூற்றாண்டை சார்ந்தவராக இருக்கிறாரு. மரபு அப்படின்னு பார்க்குறப்போ வேளாளர் மரபு. ஆனால் இதுல பல்வேறு விதமான கருத்துக்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. பல்வேறு விதமான அறிஞர்களும் ஒவ்வொரு நூலில் வெவ்வேறு விதமாக பதிவுகளை முன் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வேளாளர் அப்படின்ற ஒரு மரபு பல இடங்கள்ல சொல்லப்பட்டதுனால நான் அங்கே வந்து அதை சொல்லியிருக்கேன். இவருடைய அவதாரம் அப்படின்னு பார்க்குறப்போ திருமாலினுடைய படைத்தலைவரான விஸ்வசேனருடைய அவதாரமா பிறந்திருக்கிறாரு. சுருக்கமா சொன்னா இறைவனுடைய அம்சமா பிறந்தவர் தான் நம்மாழ்வார். இவருக்கு சிறப்பு பெயர்களும் பிற பெயர்களும் ஒரு பெரிய நீண்ட பட்டியலே இருக்கு. அதுல சிறப்பு பெயர்களா சில பெயர்களை பார்க்க போறோம். சடகோபர், நம்மாழ்வார், பராங்குசர், மாறன், ஆறு அங்க பெருமான், குறுக்கை காவலன், வகுல பரணன், தமிழ் மாறன், வேதம் செய்த தமிழ் மாறன், இல்லைன்னா வேதம் தமிழ் செய்த மாறன் அப்படின்னு சொல்லுவாங்க. காரிமாறன், வைணவத்து திராவிட சிசு. ஆல்ரெடி திராவிட சிசு அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். அது யாருன்னா திருஞான சம்பந்தர திராவிட சிசுன்னு சொல்லுவாங்க. அதுல சௌந்தரிய லகரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூல்ல அந்த பதிவு இருக்கும். அப்ப வைணவத்து திராவிட சிசு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நம்மாழ்வார். சைவத்து திராவிட சிசு அப்படின்னு சொல்லக்கூடியவர் திருஞான சம்பந்தர். அதனால் ரெண்டுத்தையும் குழப்பி வைக்க வேண்டாம், தெளிவாக நம்ம பார்த்துருக்கோம். ஏற்கனவே நம்ம திருஞான சம்பந்தர் ஒவ்வொருத்தரையும் நான் தனித்தனியாக ஒவ்வொரு காணொலியில பதிவு செஞ்சிருக்கேன். மறக்காம நம்ம சேனலை நீங்க பின்தொடர்ந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காணொலியில ஒவ்வொரு நபரையும் நான் பேசியிருப்பேன். அதனால திருஞான சம்பந்தர் பத்தி உங்களுக்கு தகவல் வேண்டும் அப்படின்னா கட்டாயமா இந்த சேனல்ல முந்தைய காணொலியில நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கண்டுபிடிச்சிடலாம்.
இவர் வந்து ஒரு பாண்டிய மரபுல வந்ததுனால மாறன் அப்படின்ற ஒரு இயற்பெயரும், மாயை உருவாக்கக்கூடிய அந்த சடை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாடிய விஸ்வசேனருடைய அம்சமா பிறந்த இவர் வென்றதுனால சடகோபன் அப்படின்ற அந்த ஒரு பெயரும் சேர்ந்து மாறன் சடகோபன் அப்படின்ற ஒரு பெயர் வந்ததுக்கான ஒரு அதுக்கான சூழலையும் சொல்லப்பட்டிருக்கு. யானையை அடக்கக்கூடிய அங்குசம் போல பரனாகிய திருமாலை தன்னுடைய அன்பால கட்டி அணைச்சதுனால பராங்குசன் அப்படின்ற பெயரும், தலைவியாகிய தன்னை வரித்து கொண்டு பாடும்போது பராங்குச நாயகி என்றும் இவர் வந்து அழைக்கப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் அந்த பெயருக்கான ஒரு அந்த பின்னிணைப்பு சூழல், அதுக்கான காரணத்தை தான் அந்த பெயருக்கு எப்படி அந்த பெயர் உருவாச்சு அப்படின்றதுக்கான ஒரு சூழல். ஒரு சில பெயர்களுக்கு தான் அதுக்கான சூழல் சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலான பெயர்களுக்கு அது மாதிரி அந்த சூழல் கிடையாது. பிற பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ குருகை பிரான், குருகூர் நம்பி, திருவாய்மொழி பெருமாள், பெருநல் துறைவன், குமரி துறைவன், பவரோக பண்டிதன், முனிவேந்து, பரபிரம்ம யோகி, நாவலன் பெருமாள், ஞான தேசிகன், ஞானபிரான், தொண்டர் பிரான், நாவீரர், திருநாவீறு உடைய பிரான், உதய பாஸ்கரர், வகுல பூஷ்ண பாஸ்கரர், ஞான தமிழுக்கு அரசு, ஞான தமிழ் கடல், மெய்ஞான கவி, தெய்வ ஞான கவி, தெய்வ ஞான செம்மல், நாவலர் பெருமாள், பாவலர் தம்பிரான், வினவாது உணர்ந்த விரகர், குழந்தை முனி, ஸ்ரீ வைணவ குலபதி, பிரபன்ன ஜன கூடஸ்தர், மணிவள்ளி பெரியன், இப்படி நிறையா பேர்களுக்கு உடைமை உரியவராக தான் இந்த நம்மாழ்வார் விளங்கி இருக்கிறாரு. ஏன்னா அவருடைய பெயர் பட்டியலை நம்ம பார்க்கும்போதே எத்தனை பெயர்கள் அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. இவருடைய படைப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ நான்கே நான்கு படைப்புகள் தான் ரொம்ப முக்கியமான படைப்புகள். திருவிருத்தம் 100 பாசுரங்களை கொண்டது, திருவாசிரியம் 8 பாசுரங்கள் கொண்டது, திருவாய்மொழி 1102 பாசுரங்களை உள்ளடக்கியது, பெரிய திருவந்தாதி 87 பாசுரங்களை கொண்டது. இதுல திருவாய்மொழி தான் அதிகமான பாசுரங்களை கொண்டது. குறைவான பாசுரங்கள், அதாவது 8 பாசுரங்களை கொண்ட நூல் எது அப்படின்னா திருவாசிரியம். குறைவான பாசுரங்கள் அதுதான். இந்த 4 நூல்களையும் 4 வேதத்தோட சொல்றாங்க. இது முந்தைய தேர்வுல கேட்கப்பட்ட வினாதான். திருவிருத்தம் வந்து ரிக்வேதத்துக்கு இணையானது, திருவாசிரியம் வந்து யசுர் வேதத்துக்கு இணையானது, திருவாய்மொழி சாம வேதத்திற்கும், பெரிய திருவந்தாதி அதர்வண வேதத்திற்கும் இணையானது. இவருடைய அந்த திருவாய்மொழிய திராவிட வேதம், திராவிட வேத சாரம், செந்தமிழ் வேதம், ஆன்ற திருமுறைகள் 1000, இப்படி அந்த திருவாய்மொழிக்கு மட்டும் இத்தனை பெயர்கள் இருக்கு, மறந்துடக்கூடாது. இந்த 4 நூல்களையும் சதுர் வேதத்திற்கு நிகரானது அப்படின்னு சொல்றாங்க.
திருவாய்மொழியை வைணவர்கள் நாள்தோறும் ஓதக்கூடிய பெருமை பெற்ற ஒரு நூலாகவும் முதன்மைப்படுத்துறாங்க. தென்கலை வைணவர்கள் திருவாய்மொழியை மந்திரமா சொல்றாங்க. பெரியவச்சான் பிள்ளை திருவாய்மொழிக்கு விளக்கமான தத்துவார்த்த உரை எழுதியிருக்கிறாரு. பின்னாடி நம்ம வைணவ ஆச்சாரியர்கள், அதாவது உரையாசிரியர்கள் பத்தி நம்ம பார்க்க போறோம். அகத்துறை போக்குல அன்னத்தை தூது விடக்கூடிய காதல் மிகுதியும் பக்தி பாடலும் திருவாய்மொழியில இடம்பெற்றிருக்கு. எழுத்தெண்ணி காக்கப்படக்கூடிய நூல் எதுன்னு கேட்கலாம். அது வந்து திருவாய்மொழி. இந்த ஒவ்வொரு எழுத்தும் ரொம்ப முக்கியமானது. அந்த எழுத்தை எண்றது மட்டும் முக்கியம் இல்லை, அதை காப்பதும் முக்கியமானது அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னா திருவாய்மொழி. அதனாலதான் எழுத்து எண்ணி காக்கப்படக்கூடிய நூல் அப்படின்ற அந்த ஒரு தொடர் ஒரு சொல்லாட்சியை பயன்படுத்தியிருக்காங்க. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ, வைணவத்துல ஆழ்வார் அன்றாலே அது வந்து யாரை குறிக்கும்னா நம்மாழ்வாரை தான் குறிக்கும். ஏன்னா அவருடைய அந்த பெயர்லயே ஆழ்வார்னு வருது. அப்ப வைணவத்துல ஆழ்வார் என்றாலே அது யாரை குறிக்கும் அப்படின்னா நம்மாழ்வாரை தான் குறிக்கும். இவர் பிறந்தது முதல் ஒரு 16 வயது வரை வந்து என்ன பண்ணிருக்காருன்னா ஊமையா இருந்திருக்காரு. அங்க அந்த வா மட்டும் மிஸ் ஆகுது. ஊமையாவே இருந்திருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இவருடைய தவம் இருந்த அந்த மரத்துக்கு வந்து திருப்புலி ஆழ்வார் அப்படின்ற பெயர் இருக்கு. அவர் வந்து தவம் செஞ்ச அந்த மரத்துக்கு திருப்புலி ஆழ்வார் அப்படின்ற பெயர் இருக்கு. இவருடைய பாடல் வந்து இசையோட பாடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மாழ்வார் வந்து பாத்தீங்கன்னா அந்த வைணவத்துல ஒரு உடல் மாதிரி, அதாவது அவயவி அப்படின்னு சொல்றாங்க. மற்ற 11 ஆழ்வார்களும் எப்படின்னா உறுப்பு மாதிரி, அந்த உறுப்பு வந்து அவயவம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரொம்ப ஒரு முக்கியமான இடத்துல யார் இருந்திருக்காருன்னா நம்மாழ்வார் இருந்திருக்கார். நம்மாழ்வார் வந்து ஒரு உடல், மற்ற 11 பேரும் வந்து ஒரு உறுப்பு மாதிரி. உடல் தான் ரொம்ப முக்கியமானது. வந்து பாத்தீங்கன்னா என்சான் உடம்பிற்கு உயிரே பிரதானம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்ப அந்த உடம்புக்கு வந்து உயிர் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து உடல் அப்படின்னு ஹைலைட் பண்றாங்க. நம்மாழ்வார் வந்து ஒரு உடல் மாதிரி, ஆழ்வார்கள் மற்ற அந்த 11 ஆழ்வார்களும் வந்து ஒரு உறுப்பு மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. சைவத்திற்கு மாணிக்கவாசகர் எப்படியோ அது மாதிரி வைணவத்து மாணிக்கவாசகர் யாருன்னா அது நம்மாழ்வார். நம்மாழ்வாரே தெய்வமா போற்றியவர் யாருன்னா மதுரகவி ஆழ்வார். அவர் வந்து கண்ணினும் சிறுதாம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல், அந்த ஒரு பதிகத்தை பாடியிருப்பார், ஒரு பாசுரத்தை பாடியிருப்பார். அந்த பாசுரம் வந்து அந்த ஒரு பாசுரத்திலே வந்து எல்லாரும் ஆழ்வார்கள் எல்லாருமே என்ன பண்ண போறாங்கன்னா திருமாலை தான் முழு முதற் கடவுளா வழிபடுவாங்க. ஆனா மதுரகவி ஆழ்வார் மட்டும்தான் நம்மாழ்வாரை முழு முதற் கடவுளா வழிபடுவாரு. மானிடம் பாடிய ஆழ்வார் யாருன்னா அது நம்மாழ்வார். மானிடம் பாடிய நாயன்மார் யாருன்னா அது வந்து சுந்தரர். ஆறு அங்க பெருமான் யாருன்னா அது நம்மாழ்வார். அவருடைய அந்த பிற பெயர்களே நம்ம பார்த்தோம். நம்மாழ்வாரே தெய்வமா போற்றியவர் யாருன்னா மதுரகவி ஆழ்வார். அது ரெண்டு இடத்துல ரிப்பீட் ஆயிடுச்சு. மக்களுக்கு தொண்டு செய்வதற்காகவே இவ்வுலக வாழ்க்கையை வேண்டது யாருன்னா அது வந்து நம்மாழ்வார் தான். இவருடைய பாடல்கள்ல திருவாசகம், தேவாரம் போன்ற அந்த திருமுறைகளினுடைய தாக்கத்தை பார்க்கலாம். இவர் வந்து என்ன பண்றாரு, மலைனா குன்று, குன்றை வந்து நெடுமால் அப்படின்ற சொல்லாலையும், பொழியக்கூடிய அந்த மலை சிறப்பு லகரம், மலையை வந்து நாராயணன் வருகை அப்படின்றும், நிலவை வந்து ஒளிமணி வண்ணா, ஒளிமணி மணி வண்ணா அப்படின்னும் சொல்றாரு. அப்போ வந்து இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சொல்லாடலை பயன்படுத்துறாரு. இது ரொம்ப கவனமா நம்ம கவனிக்கணும். குன்று அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மலையை குறிக்கக்கூடிய சொல்லுக்கு வந்து நெடுமால் என்றும், பொழியக்கூடிய மலை வந்து மாரின்னு சொல்லலாம். மாரி அன்ன வன்கை அப்படின்னு சொல்லுவாங்க. மாரி அப்படின்னா மலை, நாராயணன் வருகை அப்படின்ற அந்த சொல்லாலையும், நிலாவை வந்து ஒளிமணி வண்ணா அப்படின்ற சொல்லாலையும் பாடியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம திருப்பதி சாரம், இந்த திருப்பதி சாரத்துக்கு இன்னொரு பேர் வந்து திருவெண் பரிசாரம். இது என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு இடத்தினுடைய பெயர். அதாவது வந்து நாஞ்சில் நாடுன்னு சொல்லக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்துல இவங்களுடைய தாயார் வந்து சொந்த ஊர் வந்து அதுதான். அந்த இடத்துலதான் திருப்பதிசாரம் அப்படின்ற ஒரு ஊர் பேர் இருக்கு. அந்த திருத்தலத்துல இருக்கக்கூடிய திருமாலை என் திருவாள் மார்பன் அப்படின்னு உரிமையோட பாடுறார். ஏன்னா வந்து ரொம்ப ஒரு முக்கியமானது, தன்னுடைய தாயார் இருக்கக்கூடிய அந்த பிறந்த அந்த ஊர்ல இருக்கக்கூடிய திருமாலை வந்து என் திருவாள் மார்பன் அப்படின்னு ஒரு உரிமையோட போற்றக்கூடிய நிலை வந்து யார்கிட்ட இருந்திருக்குன்னா நம்மாழ்வார்கிட்ட இருந்திருக்கு. திருமாலுக்குரிய திவ்ய தேசங்கள்ல 37 திவ்ய தேசங்களுக்கு மங்களாசாசனம் செஞ்சிருக்கிறாரு. நம்மாழ்வார் பற்றிய யாரெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னா, தமிழ் வேதம் தந்த ஆழ்வார் அப்படின்னு வைணவர்கள் வந்து நம்மாழ்வாரை பத்தி பேசுறாங்க. மண்ணும் வழுதி வளநாடன் மாறன் திருக்குருகூர் சடகோபன் தமிழ் அப்படின்னு சொல்லி நாதமுனியும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. ராமானுஜர் வந்து தமிழ் மாறன் அப்படின்னு நம்மாழ்வாரை அழைக்கிறாரு. திருவிக்கா, தமிழ் தென்றல்னு சொல்லக்கூடிய திருவிக்கா வந்து நம்மாழ்வாரை பத்தி பேசும்போது, நம்மாழ்வார் ஒரு நாட்டிற்கோ ஒரு சமயத்திற்கோ ஒரு இனத்திற்கோ மட்டும் உரியவர் அல்லர். அவர் எல்லா நாட்டிற்கும் எல்லா சமயத்திற்கும் எல்லா இனத்திற்கும் உரியவர். எல்லோரும் நம்மாழ்வார் என போற்றும் ஒரு பெரியாரை அளித்த தமிழ்நாட்டை மனத்தால் நினைத்து வாயால் வாழ்த்தி கையால் தொழுகிறேன் அப்படின்னு நம்மாழ்வாரை பத்தி திருவிக்கா அவர்கள் வந்து பதிவு செய்யறாங்க. நம்மாழ்வாருடைய பெயர்ல இலக்கண நூல்கள் உருவாயிருக்கு. அது என்ன அப்படின்னா, மாறன் அகப்பொருள், மாறன் அலங்காரம். இது ரெண்டுமே வந்து நம்மாழ்வாரை மையமிட்டதுதான். அதே மாதிரிதான் சடகோபர் அந்தாதி, அது வந்து கம்பர் எழுதியிருப்பாரு. கம்பர் எழுதின நூல்ல அந்த சடகோபன் அப்படின்றது யாருன்னா நம்மாழ்வாரை குறிக்கக்கூடிய அந்த நம்மாழ்வாருடைய வாழ்க்கையை பேசுறதுதான் அந்த சடகோபர் அந்தாதி. முக்கியமான பாடலடிகள் அப்படின்னு பாக்குறப்போ, அற்றது பற்று எனில் உற்றது வீடு, வாய் கொண்டு மானிடம் பாட வந்த கவி அல்லேன், ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி, உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன். இது ரொம்ப முக்கியமானது. உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன்.
வாய் கொண்டு அது மறுபடியும் வந்துருச்சு. பூவையும் பூவையும் காயாவும் நீலமும் பூக்கின்ற காவி மலரென்றும் கண்டோரும். இந்த தொடர்லாம் ரொம்ப முக்கியமானது. இதை மறுபடியும் மறுபடியும் நீங்க அதை பார்த்துக்கணும். இந்த தகவலோட நம்மாழ்வார் குறித்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். அடுத்த காணொளியில அடுத்த ஆழ்வாரோடு சந்திப்போம். அதுவரை சிந்திப்போம். நன்றி.